அமீரக குடியிருப்பாளர்கள் இந்த வார இறுதியில் மழை நாட்கள் மற்றும் குளிரான வெப்பநிலையை எதிர்பார்க்கலாம் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நாட்டின் தேசிய வானிலை ஆய்வு மையமானது அக்டோபர் பத்து வெள்ளிக்கிழமை முதல் அக்டோபர் பதினான்கு செவ்வாய்க்கிழமை வரை வானிலை நிலைமைகளில் மாற்றங்கள் ஏற்படும் என கணித்துள்ளது. இது குறித்து வெளியிட்டுள்ள அறிவிப்புகளின்படி தென்கிழக்கிலிருந்து வரும் குறைந்த காற்றழுத்த அமைப்பு மற்றும் மேல்மட்ட குறைந்த குளிர் ஈரப்பதமான காற்றை கொண்டு வருவதால் நாட்டின் மேகமூட்டம் மற்றும் கனமழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழை பெய்யும் என்றும் சில இடங்களில் அவ்வப்போது கனமழை பெய்யும் என கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக நாட்டின் வடகிழக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் அதிக மழை பெய்யும் என்றும், இருப்பினும் மழை நாட்டின் உள்பகுதிகளில் பரவலாக இருக்கும் என்றும் சில பகுதிகளில் ஆலங்கட்டி மழை பெய்யக்கூடும் என எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளது. இதன் விளைவாக வெப்பநிலை குறைந்து குறிப்பிடத்தக்க குளிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. பலத்த காற்று திறந்த பகுதிகளில் தூசி மற்றும் மணலை கிளப்பும் என்றும் கூறப்படுகிறது. கடல் நிலைமையை பொறுத்தவரை அரேபியா வளைகுடா மற்றும் ஓமன் கடல் ஆகிய இரண்டு இடங்களிலும் மிதமானது முதல் அதிவேகம் வரையிலும் அலைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளது.